ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய. அப்பன் கைலை ஈசன் பாதமே சரணம். குருவே சரணம். ஓம் நம சிவாய. சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, இப்போ வந்து சாமி 19வது சித்தர் அவதாரம். சாமி, 19வது சித்தர் அவதாரம்னா சாமி, எதுக்கு இந்த அவதாரம்? அறிவியல், ஞானக்கல்வி எல்லாமே சாமி, ஞானக்கல்விங்கிறது சாமி எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இந்த பூ உலகத்தில் சாமி மலைகள், காடுகள், நீர் வளங்கள், களிமண் வளங்கள் எல்லாமே சாமி இந்த பஞ்சபூதத்துக்கு எதிராக செஞ்சதுனால தான் சாமி இந்த அறிவியல் செஞ்சதுனால தான் சாமி இயற்கைக்கு மாறாக மனிதர் சொல்றதை விட சாமி ஞானம் இல்லாத மனிதர்கள் அறிவியல் அறிவியல் கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்புன்னு சாமி இதை நோக்கி போனதால சாமி இந்த அழிவுகள். இந்த அறிவியல் என்ன கண்டுபிடிச்சி வச்சிருக்குதுன்னா சாமி, ஒவ்வொரு மனிதர்கள் மனித குலத்தையே அழிச்சிக்கிறதுக்கு சாமி எல்லாமே இந்த பாம், வெடி மருந்துகள், இந்த ராக்கெட் குண்டுகள், இதை தான் சாமி அதிகமாக கண்டுபிடிச்சி சேர்த்தி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு? மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இந்த மக்கள் இனத்தையே அழிக்கதான் சாமி இந்த அரக்கன் செஞ்ச வேலை. நீங்கள் எல்லாமே சாமி என் நாடு என் நாடுன்னு ஒவ்வொரு மனிதனோட எண்ணத்தில் வச்சிருக்கிறாங்க அந்த விஷத்தை. என் நாடு, என் பூமி, என் நாடு, என் ஊர், தமிழ்நாடு, அந்த மாநிலம், இந்தியா வேறு, பாகிஸ்தான் வேறு, இது எல்லாமே சாமி எல்லாமே மனிதனோட சுயநலத்துக்காக உருவாக்கப்பட்டது தான் சாமி. இது எல்லாமே உருவாக்குனது யார்? அரக்கர்கள். இது எல்லாமே அவங்க போட்ட இதுதான் சாமி. அவங்க போட்ட வலையில தான் சாமி இந்த மனித இனத்தையே அழிக்கிறாங்க. இதுதான் சாமி அறிவியலோட கண்டுபிடிப்பு. ஏன்னா ஞானம் அடைஞ்சிட்டா சாமி நம்மளுக்கு இந்த உலகத்துக்கு எது வேணும், எது வேண்டாம், எது நல்லது, எது கெட்டதுன்னு தெரியும். தவறு செய்ய மாட்டாங்க. ஒழுக்க நல்ல பாதையில் தான் சாமி அவங்களோட வாழ்க்கையே இருக்கும். யாரையும் யாரையும் வந்து எந்த ஒரு இது வந்து துன்புறுத்த மாட்டாங்க. நல்ல வாழ்க்கையில் வாழ்ந்து நல்லா நம்மளுக்கு வந்து எது வேணும் எது வேண்டாம், நம்ம எப்படி வாழணும், யாருக்கு எந்த ஒரு உயிர்களுக்கும் துன்புறுத்தக்கூடாது, எந்த உயிர்களும் வந்து நம்ம காயப்படுத்தக்கூடாது, சொல்லாலும் அடிக்கக்கூடாது, கல்லாலும் அடிக்கக்கூடாது. இது எல்லாமே சாமி ஒன்றுக்குள்ள ஒன்று எல்லாமே அன்போடு இருப்பாங்க.
யாருக்கும் இந்த வஞ்சங்கம் ஒரு எண்ணமே உருவாகாது. ஞானங்கிறது சாமி அதுதான், ஞான கல்விங்கிறது அதுதான் சாமி. ஆனால் அறிவியல்ங்கிறது சாமி இது கண்டுபிடிக்கிற ஒரு பேரை வச்சு சாமி எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. இப்போ வந்து சாமி இந்த மூன்றாம் உலக போர், இந்த போர் மதியானம் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன் சாமி, இந்த போர் நடக்கும்னு. அது இன்னும் இது வந்து பெருசாகும் எனக்கு அப்பயே நான் சொல்லியிருக்கிறேன் சாமி. இதெல்லாம் நீங்கள் உஷாராக இருந்துக்க மக்கள். இதெல்லாம் வந்து போர் வரும்போது பல பஞ்சங்கள் வரும், விலைவாசி ஏற்றத்தால் பல மக்கள் உயிர்களெல்லாம் பலி ஆவாங்க. இது மொதல் நான் வீடியோவில் போட்டிருக்கிறேங்க சாமி. இப்போ வந்து அதுதான் இன்னும் இதை விட இன்னும் மோசமாக தான் நடக்கும். இது எந்த ஒரு யாருனாலும் தடுக்க முடியும். எந்த ஒரு அறிவியல், எந்த ஒரு பிரதமர், எந்த ஒரு நாட்டு தலைவரும் அழிக்க இதை வந்து தடுத்து நிறுத்த முடியாது. இது நடந்தே தீரும். இதுதான் விதி, விதிங்களுக்கு இறைவனோட கட்டளை. ஏன்னா இதை நிறுத்த யார் வருவாங்க? இது யாரால் நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியாது. நம்ம ஐயா 19வது சித்தர் ஐயா அவதாரம் எடுத்து வந்து தான் சாமி இந்த போரையே நிறுத்த முடியும். இதுதான் சாமி அந்த இறைவன் 19வது சித்தருங்கிற சாமி. நீங்கள் வந்து சித்தர்னு சாதாரண நினச்சிக்காதீங்க. 19வது சித்தர்னா உங்கள் கடவுள். சித்தர்கள் எல்லாமே கடவுள் சாமி. அவங்களால பறக்கவும் முடியும், அவங்க உடம்பை நெருப்பாக்கவும் முடியும், மண்ணை பொண்ணாக்க முடியும், பொண்ணை மண்ணாக்க முடியும், கல்லை வைரமாக்க முடியும், வைரத்தை கல்லாக்க முடியும். அவங்க எது வேணால், அவங்க அதான் கடவுள்னு சொல்கிற சாமி. அவங்க எது வேணால் செய்வாங்க. கடவுள் கடவுள் ஒன்று நீங்களாம் பார்த்ததில்லை. இனிமேல் நீங்கள் வந்து கடவுளையே நினைக்க போகிறீங்க. அந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் அந்த கடவுள் இந்த பூமிக்கு வழின்னு இந்த உலகத்தையே அழிச்சிருவாங்க. இந்த உலகத்தில் மனித உயிரினங்களையே அழிச்சிருவானுங்க. எல்லாம் இந்த அரக்கனோட இந்த இலுமினாட்டிங்க. இந்த இலுமினாட்டி சாமி இஸ்ரேல்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறான், அமெரிக்கான்னு சொல்லியிருக்கிறான் சாமி. இவனுங்க தான் எல்லாமே சாமி. அவங்களுக்குள்ளே தான் ஆளுங்க எல்லாமே கைக்குள்ளே போட்டு எல்லா உலகத்துலையும் எல்லா இடத்துலையும் அரக்கர்கள் இருக்கிறாங்க. இது யாருக்கும் தெரியாது. ஏன்னா இந்த மனித குலத்தை அழிக்கிறது அவங்களோட நோக்கமே, அவங்களோட எண்ணமே அதுதான். அவங்க எண்ணத்தை அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்க வர்றாரு சாமி. அதுதான் 19வது சித்தர் ஐயா முருகப்பெருமான் போர் பாட தளபதியாக இருப்பார் சாமி. இந்த முருகன் நம்ம முருகப்பெருமான் சாமி இந்த அரக்கரை அழிக்கதான் சாமி நம்ம முருகப்பெருமான் போர் பாட தளபதியாக இருக்கிறார். அந்த தளபதி சாமி சித்தருங்கிறது அந்த ஐயா ஒருத்தர் தான். ஆனால் அவரோட ஆசீர்வாதம், முருகப்பெருமான் ஆசீர்வாதம், சித்தர்கள் ஆசீர்வாதம், சிவபெருமான் ஆசீர்வாதம், ஆதிபராச அனைத்து தெய்வத்தோட ஆசீர்வாதத்தில் ஒரு ஐயா வராரு. ஐயா வலையினா இந்த உலகமே எல்லாமே முடிஞ்சிருச்சு சாமி. ஏன்னா நீங்கள் செய்த பாவம், மாயேங்கிற விழுந்த பாவம், மாயங்கிற ஒரு சாக்கடையில் போய் விழுந்ததுனால சாமி, இந்த மனம் மாயங்கிற ஒரு சாக்கடை விழுந்ததுனால சாமி இந்த இத்தனை விளைவுகள், இத்தனை பிரச்சனைகள், நிம்மதியில்லாத வாழ்க்கை, எல்லாமே சாமி. அறிவியலுங்கிறது என்ன சாமி? இப்போ வந்து செல்லே கூட பாருங்கள், ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்குற மாதிரி வீடியோ போட்டோம்னா ஒரு எடுத்தோம்னா சாமி குழந்தைக்கு பால் கொடுக்குற மாதிரி அது எல்லாம் சாமி யூடியூப்பில் போட்டு காசுக்காக இந்த உடம்பை காட்டுறது, தன்னை வந்து பிரபலப்படுத்திக்கிறது, காசுக்காக இந்த உடலையே புனிதத்தையே புனிதத்தன்மைத்தையே கெடுத்துட்டாங்க. எல்லாம் மாயங்கிற ஆசை, சட்பிரே வேணுமில்ல, பால் கொடுக்குற மாதிரி இந்த கண்ட இது வீடியோ போடுறது, இது எல்லாம் சட்பிரேக்காக. இதுதான் இந்த அறிவியலோட லட்சணம். இது எல்லாம் இப்போ பேசுறது பார்த்தா ஒவ்வொருத்தரும் என்ன பெரியதாக பேசுகிறாங்க. போகிற போய் சொல்லுங்க சாமி. எல்லாம் இந்த அரசியல்வாதி செய்கிற சதி, அரக்கர்கள் செய்கிற சதி எல்லாம் அடிமை வாழ்க்கையில் தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். அவங்க என்ன சொன்னால் அதுதான் கேட்டாகணும். ஏன்னா ஆட்சி அதிகாரம் எல்லாம் அவங்க கையில் தான் இருக்குது சாமி. நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க. முக்தினி என்னன்னு தன்னை வந்து உணரவே விட மாட்டாங்க இந்த உலகத்தில். இதுதான் அரக்கர்களோட செய்த சதி. தன் யாருன்னு உணர்ந்துட்டா சாமி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எல்லா இயற்கை வளங்களும் நல்லா இருக்கும். இந்த இயற்கை வளங்களை அழிக்கிறது என்ன, எல்லாம் மனிதர்களுக்கு பட்டதான். அறிவியல் அறிவியல் முன்னேற்றம் முன்னேற்றம் சொல்லி சாமி இந்த நாட்டையே நாசம் பண்ணி குட்டிச்சவர் ஆக்கியாச்சு. இயற்கைக்கு மாறாக நான் எல்லாமே இப்போ நடந்து சாமி இப்போ எல்லாம் அழிவு பாதையில் போயிட்டுருக்குது. நாம் பொழைச்சா போதும், நாம் வாழ்ந்தால் போதும், நம்ம நாடு நல்லா இருந்தால் போதும், இது எல்லாம் எனது எனது, நாம் நல்லா இருந்த போதும், நாம் நல்லா இருந்த போதும் சாமி. இந்த உலகத்தோட மக்களோட இதையே நீங்கள் மறந்துடுறீங்க. ஏன்னா சுயநலம். இப்போ அந்த வெளிநாட்டில் பாருங்க, இந்த போரில் எத்தனை பேர் சாவறாங்க, குழந்தை குட்டிங்க பசி, அப்போ உயிர் வாழ்ந்தால் போதும் ஓடி இருக்கிறாங்க. அது இந்த இங்கே வரும், வராமல போகாது சாமி, வரும், இன்னும் நடக்கும். ஏன்னா செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்கணுமில்ல சாமி. இன்னும் விலைவாசிகள் ஏற்றங்கள் வரும், இயற்கை சீற்றங்கள் இது எல்லாமே அழிவு வரும். இதெல்லாம் எதனால் காரணம்? செய்த பாவம். தர்மத்தை மறந்தனால சாமி, தர்மத்தை மறந்தோம், நல்ல இதெல்லாம் மறந்தோம், ஞானத்தை மறந்தோம். அறிவுல ஆறு அறிவு ஆறு அறிவு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆறு அறிவு இல்லாதனால தான் இத்தனை விளைவுகள். ஞானத்தையே வந்து கிண்டல் பண்ணி போடுறது யூடியூப்பில். சித்தர்னா என்ன, பறக்க முடியுமா, இது எல்லாம் செஞ்சு காட்டுங்கிறது. நாங்கள் செய்ய முடியாது. வருவார் ஐயா, வருவார். 19 சித்தர் ஐயா வந்து இந்த உலகத்துக்கு காட்டுவாங்க. பறக்க முடியுமா, இது செய்ய முடியுமா, மண்ணா இது எல்லாமே ஐயா செஞ்சு காட்டுவார். அப்போ உங்களுக்கு தெரியும். இப்போ இனிமேல் உங்களுக்கு தெரிய ஆரம்பிப்பது. இப்போ போர் நடந்துட்டு இருக்குது, இதில் போய் தடுத்து நிறுத்துங்க. உங்களால் முடியுமா? இத்தனை பேச்சு பேசுகிறீங்க, எல்லாமே யூடியூப்பில் போகிறது, எல்லாம் பெரிய இதாட்டம் பேசுகிறது, இது எல்லாமே மக்களை முட்டாளாக்கி வச்சிட்டு இருக்குது. ஞானங்கிறது என்ன? உங்களுக்கு ஞானங்கிறது சாமி 6 அறிவுக்கு மேலே வர்றது தான் ஞானம். அந்த 6 அறிவுக்கு மேலே தான் சாமி மனிதனுக்கு உபதேசம் கொடுத்து ஞான கல்வி கொடுக்கறத சாமி தன்னை மனிதன் அவன் யாரும் உணர வைக்கணும். இந்த உலகத்தை வந்து உணர வைக்கிறது. உயிருன்னு என்ன, கடவுளுன்னு யார், நம்ம பிறப்புன்னு என்ன, இது எல்லாம் ஞானத்தால் தான் சாமி போதிக்க முடியும். இந்த ஞானம் அடைஞ்சாதான் உங்களுக்கு மனிதனாக நீங்கள் வந்து இருக்க முடியும். இந்த உலகத்தோட என்ன நிலைகள் இருக்குன்னு இருக்க முடியும். இது எல்லாமே சாமி இந்த இயற்கைகள் நம்ம எப்படி காப்பாற்றணும்னு தெரியும். இந்த ஞானம் இல்லைன்னா சாமி நம்ம இயற்கை வளம், உயிரோட மதிப்பு நல்லதாக கண்ணுக்கு தெரியாது. ஞானம் இருந்தால் தான் கண்ணுக்கு தெரியும். ஞானம் இல்லாதவங்களுக்கு சாமி தெரியாது. ஞானங்கள் சாமி 6 அறிவுக்கு அப்பாற்பட்டது தான் ஞானம். இங்கே 6 அறிவே இல்லை. எல்லாம் நாம் பொழைச்சா போதும், நம்ம சர்க்கரை வாங்கணும், நாம் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா நம்ம குடும்ப குட்டியோடு நல்லா இருக்கணும், நம்ம ஊர் நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும். இத்தனை இத்தனை வஞ்சகம் உள்ள அத்தனையும் வஞ்சகத்துக்குள்ள வச்சு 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 சாமி இப்போ நாட்டோட நிலைமை நாசமாக போயிட்டு இருக்குது. இப்போ எத்தனை உயிர்கள் அங்கே செத்துட்டு இருக்கிறாங்க, எத்தனை பேர் மாண்டு சோத்துக்கு உயிர் பொழைச்சா போதும், எத்தனை குழந்தைங்க பலி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, எத்தனை தாய்மார் இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு வந்தால் மட்டும்தான் சமயம் அது அந்த விளைவுகள் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் மட்டும்தான் உடனே வந்துருச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு அழுவுறது. ஆனால் மற்றவங்களுக்கு வந்து யாரும் எப்படியோ போயிட்டு போகிறது. இதுதான் சாமி சுயநலங்கிறது. தான் பொழைச்சா போதும், யார் எப்படியோ போனதான் இந்த எண்ணத்தினால தான் சாமி இத்தனை துன்பங்கள் அனுபவிக்கிறது. நாம் யாரும் உணரும், மொதல் மனிதர் ஆகுங்க, அப்புறம் ஞானத்தை நீங்கள் பெற முடியும். மொதல் மனிதன் அவங்க 6 அறிவு கொடுத்த இறைவன் 6 அறிவு கொடுத்து தான் படைச்சாங்க. அந்த 6 அறிவை இழந்து தான் நிற்கிறான். எல்லாம் இழந்ததுனால இத்தனை இது. 6 அறிவில் 2 அறிவு இழந்துட்டீங்க. அதனால இத்தனை துன்பங்கள், இத்தனை பிரச்சனைகள் உங்களால் உணரவே முடியாது. இதில் வேறு நிறைய பேர் இதில் போலி சாமியார் இதில் வேறு உள்ளே வந்து காசுக்காக அதில் உங்களை ஏமாத்துறாங்க. உங்களுக்கு யார் நல்லது செய்வாங்க, என்ன யாரோ நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களா, அந்த அளவுக்கு எல்லாம் இந்த அரக்கன்கள் உள்ளே போனதுனால தான் சாமி இத்தனை பிரச்சனைகள். எல்லாம் இந்த மாயங்கிற ஆசையில் விழுந்தனால சாமி உங்களை ஏமாத்துறதுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து யாருன்னு உணர்ந்திருந்தால் நீங்கள் யாருக்கிட்டையும் ஏமாந்துருக்க மாட்டீங்க, போலி சாமியார்கிட்ட போயிருக்க மாட்டீங்க. இதெல்லாம் சாமி இதெல்லாம் நீங்கள் உணரணும். ஞான கல்விங்கிறது சாதாரண சாமி. அந்த ஞானத்தை நம்ம பெற்றுவிட்டால் அந்த ஐயனோட பாதத்தை சரணாகதி அடைஞ்சால் ஞானத்தை பெற முடியும், பிறவானாலே அடைய முடியும்.
இது வந்து சாமி, இது வந்து உங்களுக்கு எதுக்காக சொல்கிறேன்னா, இனிமேல் இந்த இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் இருந்தனால சாமி, இந்த உலகத்தோட அழிவு பாதி கொண்டு போனது இந்த அறிவியல் அறிவியல்னு சொல்லி சாமி காசு கொடுத்து கல்வி வாங்கி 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 அறிவிலேயே அந்த அறிவையே வந்து இழந்துட்டாங்க. முதல் ஞானம் வேணும், ஞான கல்வி வேணும். ஞானம் இருந்தால் தான் சாமி நம்ம இறைவனோட பாதத்தில் சரணாகதி அடைஞ்சால் ஞானத்தை பெற முடியும். நீங்கள் வந்து அறிவியல் அறிவியல் கண்டுபிடிப்புன்னு போனோம்னா சாமி கடைசியில் விளைவுகள் தான், அதையே நம்மளை அழிச்சிடும். இந்த அழிவு பாதைக்கு காரணம் என்ன? இது எல்லாமே அரசாங்கம். இந்த அரசாங்கம் தான் சாமி இத்தனையும் வந்து பண்ணது சதி தான் சாமி. இனிமேல் நீங்கள் உணருங்க, நீங்கள் யாரும் உணருங்க, நீங்கள் மனிதர் ஆகுங்க. அப்புறம் ஞானத்தை நீங்கள் இறைவனோட பாதத்தை சரணாகதி அடைஞ்சால் உங்களால் மனிதர் ஆக முடியும், ஞானத்தை பெற முடியும், பிறவா நிலை அடைய முடியும். இது நல்லது எது கெட்டது நீங்கள் உணர முடியும் சாமி. அடுத்த வீடியோ போகிறோங்க சாமி, நல்ல ஒரு இதாக உங்களுக்கு கொடுக்குறேங்க சாமி. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய சரணம்.